சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிக்க வந்த பாஜகவினருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதுகுறித்தான விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் பாபு. பாபு, வணக்கம். என்ன நடக்கிறது பாபு?
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை ரோட்டில் அண்ணல் அம்பேத்கர் சிலை உள்ளது. இன்று டிசம்பர் 6 அண்ணல் அம்பேத்கரின் 69வது நினைவு தினத்தை முன்னிட்டு பல்வேறு அரசியல் கட்சியினர் இன்று காலை முதல் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் அங்கு மாலை போடுவதற்காக வந்திருந்தனர். அதே போல் பாஜகவினரும் அங்கு மாலை அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்கு வந்திருந்தனர். அப்பொழுது தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினர் பாஜகவினரை பார்த்து சங்கிகள் இங்கு மாலை போட வரக்கூடாது என்று கூறியதாக தெரிய வருகிறது. அதனைத் தொடர்ந்து பாஜகவினருக்கும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினருக்கும் மோதல் ஏற்படும் சூழ்நிலை உருவானது. இரு தரப்பினரை காவல்துறையினர் மாற்றுக் கட்சியினர் இருவரையும் சமாதானப்படுத்தி இருவரையும் பிரித்து தனித்தனியாக அனுப்பி வைத்ததால் அந்த மோதல் தவிர்க்கப்பட்டது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்படைந்து பரபரப்பான சூழ்நிலை நிலவியது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.